ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் உலப்பில் இன்பம் என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் கூகா என கூடி எடாதி கொடியனர்க்கு சாகாபரமந்த தயாநிதி தந்தையே, நின் மா காதலன் ஆகினன் நான் இங்கு வாழ்கின்றேன், என் யோகாதி யோக அதிசயங்கள் உரைக்க உழப்புறாதே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். முதல் பாடலில் துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என கூறிவிட்டார். அவர் கூறியபடி நாம் செயல்பட்டால் நமக்கு மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகளேன் சத்தியம் செய்து சொல்கிறேன் என்று கூறிவிட்டார். நாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு அலட்சியம் செய்து வாழ்ந்துட்டா மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பேரானால் மரணம் எனும் பெரும்பாவி வந்திடும் வந்தோ சற்றும் அதை நம்மாலே தடுக்க முடியாது. சமரச சுத்த சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தவரல்லால் எட்டி நின்று தடுக்க வல்லார் இவ்வுலகில் இல்லை கண்டீர். இது என் மொழி சத்தியம். சத்தியம் பண்ணி சொல்லிக்கிட்டே வர்றார். நான் வந்து சொல்கிறத எதுவும் கேட்க மாட்டேன் அப்படின்னா ஊரை கூட்டி ஒழிக்க அழுது பேரை நீக்கி பிணன்னு பயிரிட்டு கூட்டுவன் காட்டில் கொண்டு போய் புதைச்சிட்டு அதெல்லாம் சுட்டுட்டு நீரில் மூழ்கி உன் நிலை இழந்து விடுவான். இதை காசு பணம் வச்சுருந்தீங்கன்னா போட்டாவை மாட்டி வைப்பான். அதுவும் இல்லைன்னா வெறும்பையா ஒன்றும் வைக்கலன்ட்டு தூக்கி போட்டு போடுவான். இதுவா வாழ்க்கை? ஒரு தென்னையை போல் ஒரு வாழையை போல் வாழ வேண்டாமா? யோக அதிசயங்கள் உரைக்க உழப்புறாதே. காரணம் என்னவென்றால் சுத்த சன்மார்க்க யோகம் ஜீவகாருண்ய ஒழுக்கம். இது வந்து அவரவர் செய்து அவரவர் பெறும் ஆன்ம அனுபவம். அதை போய் எப்படி சொல்ல முடியும்? நான் இன்னது பெற்றேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால தான் இது சொல்ல இயலாது என்கின்றார். மா காதலன் ஆகினன் நான் இங்கு வாழ்கின்றேன். மா மிகப்பெரிய காதல், இது ஜீவகாருண்யம். அற்றார் அழிபசி தேர்த்தல் மிகப்பெரிய மா காதலன் ஆகிறார். இது நம்ம பெருமான் நாலாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தெட்டாம் பாடலில் அறங்காதல் செய்தேனே ஆண்டு கொண்டு இங்கே அருட்பெருஞ்சோதியாய் ஆடும் அழகர் என்பார். மேலும் ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன் என்மார்க்கம் இரவாத சன்மார்க்கம் தோழி என்பார். பெருமான் மிகப்பெரிய விருப்பம், எல்லா உயிரையும் தன் உயிர் போல் எண்ணி அந்த உயிர்களின் முதல் துன்பமாகிய பசியையும் கொலை நீக்குதலும் எப்படியாவது நீக்க வேண்டும் என்ற ஆண்டவரிடம் விண்ணப்பம் செய்து செய்து அந்த பேரருளை பெற்றவர். அதனால் இரா அதனால் இறைவனின் அனாதியான தயவு பேராற்றல், அதாவது அருள் சக்தி இவருள் தானே கலந்தது. அதனால்தான் அருள்ஜோதி தெய்வமென ஆண்டு கொண்ட தெய்வம் எனவும் அருள்ஜோதி ஆணை என்ற அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்ற அரையப்பா முரசு, மறுசார்பு தீர்ந்தேன் என்ற அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்ற அரையப்பா முரசு எனவும் தெளிவுபட கூறுகிறார். சாகா வரம் தந்த தயாநிதி தந்தையே, நம்ம ஐயா உயிர்கருணை செய்தனால் அதனால் அவருக்கு ஆற்றல் கூடியது. அன்ன விரயம் செய்தார். அன்ன தானம் கூட இல்லை, அன்ன விரயம், எந்த பலனையும் எதையும் எதிர்பார்க்கல. அவர் பாட்டுக்கு செஞ்சிட்டு வந்தார். செய்ய செய்ய இவருக்கு இவர் செஞ்ச வேலையினால ஆற்றல் அளவுக்கு அதிகமாக கூடுச்சு. அது ஒரு வேளை கூட கிடையாது, மூணு வேளையும் வயிறார சாப்பிட்டு ராத்திரி கூட சோறு கிளறி வச்சிருவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வாக்கிலெல்லாம் சோறை நிறையா கிளறி அண்டா நிறையா இருக்கும், விடிய விடிய சாப்பிடுவாங்க. இந்த பரோபகார செயல் பூரணமானதால், அதாவது உயிரும் மெய்யும் கூடி உயிர்மெய் ஆகிய உடம்பில் பொய்யான மரணம் நீங்கி ஞானத்தில் ஞானமாகிய பதினாறாவது நிலை ஈரன் நிலை என இயம்பு மேல் நிலையில் பூரண சோமா இறைவனின் அனாதியான அருள் சக்தி. அருள் சக்தி என்பது அருள் என்பது இறைவனின் பேரொளி, சக்தி என்பது அந்த அனாதியான தயவு பேராற்றல். இது ரெண்டும் கூடியதால் தன்னை எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்து அருளொளி அளித்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்க வேண்ட அருளிய சிவமே என அவர் இறைவன் வாழ்த்தி இந்த உலகத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் வள்ளல் பெருமானை வணங்கத்தக்கவர் என்று இறைவன் வைத்துள்ளான். இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் யாவும் பெற்றுவித்து இம்மையிலே முகத்தும் உள்ளத்தும் பேரின்பத் ததும்பும் மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்துள்ளவர்கள் எல்லோரும் துதிக்கத்தக்கோன் என வைத்தோய், என் அகத்தும் புறத்தும் விளங்குகின்றோய், அடியேன் உந்தன் அடைக்கலமே என்றார். ஆக சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் ஆகிய ஒளி தேகம் பெற்று அவர் இங்கு மறைந்துள்ளார். அவர் எங்கும் சென்றுவிடவில்லை. நம் ஊனக்கண்ணுக்கு அவர் தெரியவில்லை. அவர் அண்டக்கோடி அனைத்தும் காணும் கண்கள் எய்தியவர். அவருக்கு நாம் செய்கின்ற அத்தனை வேலைகளும் தெரியும். நாம் அவர் கூறியபடி பிற உயிரின் முதல் துன்பமாகிய பசியை நீக்கி எங்கெங்கிருந்து ஏதேது வேண்டினும் அங்கங்கிருந்து அருள் புரிவார். சும்மா அடுத்தவரை பற்றி குறை சொல்லிட்டு இருக்கிறத விட்டுவிட்டு நாம் நம்மளுக்கு எப்படி ஆன்மலாபம் தேடுறங்கிறத முழு முயற்சியில் இறங்கணும். அப்போ தான் பலன் கிடைக்கும். ராமலிங்காவயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும். திருச்சிற்றம்பலம்.